அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ரெண்டே நாள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் ஆரம்பிக்க போகுது. லேட்டஸ்ட்டாக வந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாஜக இந்தியை விட அதிக அளவுக்கு வாக்கு சதவீதம் பெறும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல kovaiயிலேருந்து நிறைய இடங்களில் ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. But of course advantage D M K தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத மாற்றி சொல்லவே இல்லை. எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேங்க, மக்களுக்கு திமுக மேலே பயங்கரமான அதிருப்தி இருக்குது. அது வந்து வெள்ள நேரத்தில் வந்து ஒரு பால் பேக்கெட் கூட கிடைக்காம அவங்க வந்து எந்த உதவியும் செய்யாமல் அவஸ்தைப்பட்டதாக இருக்கட்டும், இல்லைனா வந்து எலக்ட்ரிசிட்டி விலை ஏறினதாக இருக்கட்டும், இல்லைனா பால் விலை ஏறினதாக இருக்கட்டும். இன்ஃபேக்ட் வந்து கஞ்சா விற்கிற ஒருத்தனுக்கு ஜாஃபர் சித்திக், பல வருஷமாக கஞ்சா வித்திருந்த ஜாஃபர் சித்திக்கு ஆல்ரெடி அந்த வழக்கில் கைதாகி வெளியே வந்த ஜாஃபர் சித்திக்கு அயலகத்துறை, அதாவது ஃபாரின் பீப்புளோட கம்யூனிகேட் பண்ணுற அயலகத்துறையை கொடுத்த கொடுத்தது வந்து தெரியாமல் கொடுத்துருப்பாங்க அப்படின்றது வந்து கோயின்சிடன்ஸ் மாதிரி இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஜாஃபர் சித்திக் வந்து இந்த டெலிவரி பண்ணுற கம்பெனிகளெல்லாம் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான். அந்த ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட ஆறு ஆர்கனைசேஷன் கிட்ட ஆரம்பிச்சிருக்காரு ஜாஃபர் சித்திக். ஸோ இது எல்லாமே கோயின்சிடன்ஸ் இல்லைன்றது மக்களுக்கும் தெரியும். ஸோ ஒரு ஒரு கஞ்சா விற்கிறவனை கட்சியில் வச்சுக்கிறவங்களுக்காக தனக்கு ஓ தான் ஓட்டு போடணும் அப்படின்ற எண்ணம் மக்களோட மனசில் ஆழமாக இருக்குது. ஆனால் அந்த கோபத்தையும் அந்த ஒரு அதிருப்தியையும் ஓட்டா மாற்றுற அளவுக்கு பாஜகவும் அவர்கள் கூட்டணியினரும் உழைச்சிருக்காங்களா அப்படின்னா, கிரவுண்டில் இறங்கி உழைச்சிருக்காங்களா அப்படின்னா நிறைய இடத்துல உழைச்சிருக்காங்க. பட் ஒரு சில இடங்கள்ல இல்லை. சரிங்களா? அதுக்கு காரணம் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது, அவங்களையும் ப்ளேம் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் ஒரு சில இடங்களில் வந்து திமுக தன்னுடைய போலீஸ் பலத்தை வச்சு தடுக்கவே செஞ்சுருக்காங்க. பட் இது எல்லாத்தையும் மீறி இறை பலத்து மேலேயும் மக்கள் சக்தி மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நான் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டேன், இந்த முறை பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு மக்கள் டிசைட் பண்ணிட்டா போதும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மோடி அவர்கள் செஞ்ச சாதனைகள் எண்ணிலடங்கா விஷயம். நீங்கள் பட்டி தொட்டி கார்னரில் இருக்கிற மக்களை போய் கேட்டால் கூட கோவிடை தடுக்கிறதுக்கான அந்த ஒரு தடுப்பூசி போட்டதாக இருக்கட்டும், நிறைய கடன்களை வந்து மக்களுடைய அக்கௌண்ட்டுக்கே கொண்டு போய் சேர்த்ததாக இருக்கட்டும், நிறைய உதவித்தொகையை மக்கள் அக்கௌண்ட்டுக்கே கொண்டு போய் சேர்த்ததாக இருக்கட்டும், நிறைய திட்டங்கள் வந்து கடைக்கோடி மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. வீடு கட்டுறதுலேருந்து கழிப்பறை கட்டுறதுலேருந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. ஸோ இது எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ நான் bjpக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு திமுக காரன் கூட ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம், தேசிய பாதுகாப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு மக்கள் bjpக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த கருத்து கணிப்பெல்லாம் தாண்டி என்கிட்ட ஒரு டேட்டாலாம் இல்லை. ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், என் மனசு சொல்லுது, மக்கள் சக்தியை நம்பி சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மட்டும் bjp கூட்டணி இருபத்தி ஓரு இடங்களுக்கு மேலே ஜெயிக்கும் அப்படின்னு என் மனசு சொல்லுது. சரிங்களா? ஏன்னா இது ஒன்றும் புதுசு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதை விட பலமாக திமுக வந்து பிரச்சாரம் பண்ணிச்சு, இதை விட பலமாக பணம் பட்டுவாடா பண்ணிச்சு. ஆனால் எல்லா பணத்தையும் வாங்கிக்கிட்டு, ஏன் இப்போ நம்மளுடைய தற்போதைய முதல்வர் அவரே கூட எலெக்ஷனில் தோக்க தோக்க தெரிஞ்சார். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு அடியை மக்கள் கொடுத்தாங்க. கடைசியில் ஏதோ பேச்சுவார்த்தையில நடத்தி எப்படியோ அவர் ஜெயிச்சதா அறிவிச்சாங்க. ஸோ அவர் எதிர்கட்சியாக கூட திமுக வரல ரெண்டாயிரத்தி பதினொன்றில், தேமுதிக தான் வந்திருந்தாங்க. சரிங்களா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் வந்திருந்தார். ஆனால் இப்போ அதிமுக மேலேயும் தேமுதிக மேலேயும் கூட அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் மக்களுக்கு இல்லை. ஸோ மக்கள் சக்தியில் ஒரு தெய்வ பலத்தில் இருபத்தி ஓரு இடங்கள்ல தமிழ்நாட்டில் பாஜக அவங்க கூட்டணி ஜெயிக்கும்னு நான் நம்புறேன். இது நடந்தால் தெய்வ சக்தி சூப்பராக வென்றிருக்குன்னு அர்த்தம். நடக்கலைனாலும் தெய்வசக்தி கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா வாக்கோட எண்ணிக்கை கண்டிப்பாக ஏற தான் போகுது பாஜகவுக்கு. இன்னும் நிறைய உழைக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுப்பேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெயஹிந்த்.